திபெத் மக்களுடைய நினைவாகவும் தலாய் லாமாவுடைய நினைவாகவும் அவங்க கொடுத்த ஒரு இல்லை அவங்க உருவாக்கிய ஒரு நினைவகம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வில்னியஸில் திபெத்லேருந்து வந்த ஒரு குரூப் ஃபண்ட் ரைஸ் பண்ணி இந்த நினைவகத்தை உருவாகியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல கதைகள் இருக்குது. அழகாக டிராயிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஓவியங்களே நிறைய பேசும். 2021 அதை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். யுர்கோஸ் இவானோஸ் காய்டஸ் அப்படின்றவர் வந்து அவர் நினைவாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக லித்துவேனியன் லாங்குவேஜ் இருக்கிறதுனால படிக்க முடியல, எனக்கு புரியல. ஆனால் ஒரு சில விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. ப்ராஜெக்ட் பற்றி பேசியிருக்காங்க. அப்புறம் ப்ரோக்ராமோட பேர் வந்து குரியு வில்னியும். அப்புறம் திபெத் குரூப் இதை வந்து ஸ்பான்சர் பண்ணி இல்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அது மட்டும் எனக்கு புரியுது. அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக க்ளோஸ்டாக இருக்குது. உள்ளே என்ன இருக்காங்கன்னு உள்ள என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் வெளியே பார்க்கும்போது அழகாக இருக்குங்க. ஒரு நிமிஷம் இங்கே இருக்கிற அந்த ஆறு பக்கத்தில் ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆறையும் இதையும் பார்க்கும்போது நம்ம திபெத் வந்துட்டோமான்னு சொல்லிட்டு டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்குது. லிபர்ட்டி ஃபார் திபெத் அதை சொல்கிற மாதிரி ஒரு வாக்கியம் எழுதியிருக்காங்க ஆங்கிலத்தில். இதை நான் கால் வச்சுன்னா கண்டிப்பாக கீழே வழுக்கி விடுவேன்னு நினைக்கிறேன். ரிஸ்க்கு தான். பாருங்க எப்படி இருக்கு, பஞ்சு மெத்த மாதிரி இருக்குங்க. புத்த துறவிகளை பற்றி ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இது நாயின்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்கு. அதனுடைய ஃப்ரண்ட் சைடு மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகாமல் அந்த முழு மானுமெண்ட்டு பார்க்குறேங்க. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன். இது எல்லாம் இந்த புத்த துறவிகள்லாம் ஹெவனுக்கு போகிறத பற்றி பேசுகிறாங்களான்னு தெரியல, விண்ணுலகம் போகிறத பற்றி பேசுகிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. அப்படி தான் தெரியுது பார்க்குறதுக்கு. பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. க்ரியேட்டிவிட்டி யோசிச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இது புரியாதுங்க, ஆனால் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு பர்சனலாக ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறேங்க. அதாவது ஜாதி, மதம், இனம், மொழி, உணர்வுகளை தாண்டி இவருடைய எண்ணங்களை புரிஞ்சுக்க முடியுதுங்க. பக்கத்துலேயே அது மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அது ரிங்கு ஒலி எழுப்புது. நல்லா இருக்கு ஆக்சுவலாக. அது அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துல இந்த ஆறு ஓடுது. இந்த அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. ஐ மீன், இந்த என்வரன்மெண்ட் சூப்பராக இருக்குங்க. திபெத்தோட கொடியான்னு தெரிலங்க, எனக்கு தோணுது எனக்கு. கட்டி வச்சிருக்காங்க. ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியல. திபெத்தோஸ் கிவராஸ், திபெத் மானுமெண்ட்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். பார்டர்ஸ்லாம் இருக்குது. அழகாக இருக்குது பாருங்க மொத்த இடமே. இந்த மொத்த இடமே அவங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குது, அவங்களுக்காக அலாட் பண்ணியிருக்காங்க. ஆறு பாருங்க, சூப்பராக இருக்குது. யார் வில்னியஸ் வந்தாலும் இந்த இடத்த பார்க்காம போக முடியாதுங்க. ஏன்னா அந்த சென்ட்ரல் லொக்கேஷன்லேயே இருக்குது. என்னதான் திபெத் இன்னைக்கு சென்னை, சாரி, திபெத் வந்து சைனா கிளைம் பண்ணாலும், இதை தன்னுடைய நாட்டில் பகுதி சொன்னாலும் அந்த மக்களுக்கு வந்து என்ன மாதிரி உணர்வு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க அதை ஏற்றுனாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. பாருங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் சர்ச்சுங்க. எல்லா பாலத்து மேலேயும் அந்த மாதிரி பூட்டை கட்டி வச்சிருக்காங்க. க்ளீனாக இருக்கு ஊர். ஒரு சின்ன குப்பையை பார்க்க முடியல என்னால். அங்கே ஒரு சர்ச் இருக்கு, அழகான சர்ச். குளிர் காற்று வீசின்னு இருக்குது. கொஞ்சம் கிளைமேட் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ரொம்ப குளிராக இருந்தாலும் அங்கே இருக்கிறதா இல்லை. சராசரியாக ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 கிலோமீட்டர் நடக்கிறேங்க. அது நல்லது உடம்புக்கு. பாடி மெட்டபாலிசம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஹார்ஷ் கிளைமேட்டில் ட்ராவல் பண்ணுறது கஷ்டம். ஆனால் எனக்கு ஏதோ எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷன், இதெல்லாம் தாண்டி நிறையா பார்க்கணும், ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ட்ராவல் பண்ண இருக்கேன்.
பாருங்க, ஒரு மானுமெண்ட் வச்சுருக்காங்க. The underground organisation Lithuanian Freedom League, founded on 14 June 1978, fought for Lithuania's independence from the USSR, I mean Soviet யூனியனுங்க. Sought to develop the national, religious and political self-awareness of Lithuanians, published and distributed anti-Soviet literature. After the restoration of Lithuania's independence on 11th March 1990, it has been actively involved in the country's political life. அதாவது லித்துவேனியாவில் இருக்கிற மக்கள் சோவியத் யூனியனில் பாட்டாக இருக்கும்போது தங்களுக்கு தனிநாடு வேணும்னு சொல்லிட்டு போராடி நிறைய நிறைய பேர் ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ந்து அதுக்காக போராடி இருக்காங்க. 1990 மார்ச் 11th independence ஆனதுக்கப்புறம், சோவியத் யூனியன் உடஞ்சி சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் இவங்களால் வெளியே ஃப்ரீயாக வந்து சொல்ல முடிஞ்சது. அரசாங்கமும் அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய லைஃப்பில் ஒரு பாட்டாக மாறிடுச்சுங்க. அதான் சொல்ல வராங்க. ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக இருக்குங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு டெக்ஸ்ட்டும் உணர்வுபூர்வமாக இருக்குது. மக்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. சோவியத் யூனியன் ரொம்ப பெருசுங்க. அதில் வந்து பல நாடுகள் இருந்தது. எல்லா நாட்டுக்கும் எல்லாம் கிடச்சிச்சான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அப்படி இருந்தால் உடஞ்சிடக்கூடாது. பல காரணங்கள் இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு அழகா சர்ச். நான் லாட்வியாவில் பார்த்தேங்க. அந்த சர்ச்சஸ்க்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு நாடுமே அதனுடைய ஸ்டைல், அவங்க ஆர்கிடெக்சர், கலாச்சாரம், பண்பாடு வேறு. அதனால தான் சோவியத் யூனியனில் நிற்க முடியலன்னு நினைக்கிறேன். அது சோவியத் யூனியனில் வந்து நிறையா நாடு இருந்ததுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சுதந்திரம் வேண்டி போராடி இருப்பாங்க. அழகாக இருக்கு பாருங்க பஸ்ஸு. அழகாக டிராயிங் ஒன்று வச்சுருக்காங்க. வாவ், முன்னாடி போய் பார்க்கலாம். Adomas Mickevičius was a poet, a philomath coming from territory of the historical Grand Duchy of Lithuania. He is one of the most renowned representatives of 19th century literary movement Romanticism. Okay, இவரை பற்றி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வேறு ஆர்கிடெக்சருங்க அது. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு செங்கல்ல தான் பண்ணியிருக்காங்க. முழுசாக செங்கல்ல பண்ணியுமே வந்து வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி சர்ச் நான் பார்த்ததில்லை.
இயேசுநாதருடைய அந்த சிலுவை எதிராக வரைஞ்சிருக்காங்க. சிலுவை அழகாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே சிலையாக வச்சுருக்காங்க. அருமைங்க, உண்மையிலே அருமை. பாருங்க, குழந்தைங்களை வந்து இந்த குளிர்லேயே கூட்டின்னு வராங்க. வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது பழகிடுது. நம்மளால முடியல. அழகா இருக்கு பாருங்க. ஆப்பில் பே பண்ணி நம்ம ட்ரை பண்ணலாம். எல்லா ஊர்லேயும் இருக்குது, ஜெர்மனிலையும் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. போல்ட் கம்பெனி. இப்போ இந்த ரெட் கலர் ஸ்கூட்டர், ரெண்டு ஸ்கூட்டர் இருக்குது. இது என்னமோ எடுத்து வரலாம், எடுத்து ட்ராவல் பண்ணலாம் நினைக்கிறேன். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.